வணக்கம். ஐயோ என்ன டான்ஸ் ஆடுறா அவ, பார்த்தனே. இவளை பத்தி எல்லாம் பேசணுமா நான் என் வாயால? ஆ, இவெல்லாம் ஒரு பொம்பளைன்ட்டு அவன் வாயானா வந்து மாமின்னு நினைக்கிறேன், அது பிராமின்னு நினைக்கிறேன். பிராமின்ல வந்து எவ்வளோ அழகா பேசுவாங்க தமிழ், அப்படியே அந்த தமிழ் வந்து இலக்கண இலக்கியத்தோட பேசுறவங்க, அவங்க கந்த சஷ்டி படிச்சவங்க, மகாபாரதம் படிச்சவங்க, இந்த மாதிரி படிச்சவங்க மத்தியில இப்படி ஒரு நாரவாய் எங்க இருந்து வந்தா இவ? வாயை ஏன்னா அவ லூலு கட்சியில இருக்கான்னு நினைக்கிறேன்ல. என்ன கட்சி அவ?
திராவிட நட்பு கழகம்.
ஐயோ நட்பு, இவங்க நட்பு எங்க இருக்குன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும். கொத்தால் சாவடி லேடி நீ கோயம்பேடு வாடி அந்த மாதிரி இருக்கிறான். அந்த பாட்டுல பாடுவார் பாருங்க, அப்ப வரும் பாருங்க ஒரு பொண்ணு சிலுக்கு மாதிரி, அந்த மாதிரி ஆக்ஷனும் அவ வாயை திறந்து பேசுற அநாகரிகமான வார்த்தைகளும் ஒரு பெண்ணுக்கு உண்டான அச்சம் மடம் நாணம் இவை மூன்றும் என்னவென்று அறியாத ஒரு தற்குறியாக தரம் கெட்ட தாழ்ந்த பேச்சினால் அவளுடைய நடவடிக்கையினால் ரொம்ப வந்து கீழ்த்தரமான ஒரு பெண் பிறவி இவ. அவளோட ஆக்ஷன் பார்த்தீங்களா? இன்னும் இப்படிங்கிறா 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 ஆடுறா, ஹேன்னு சிரிக்கிறா, அப்படியே சீமா ஹான்றா. என்னடி இது? ஆ ஒருத்தன் பேட்டி எடுத்து இருக்கிறான் பாருங்க, ஒருத்தன் நேர்காணல் காண்றான் ஒருத்தன், ஒரு பெரிய உத்தமர் யோக்கிய மாதிரி. உன் வண்டவாளம் தண்டவாளம் தெரியுண்டி எங்களுக்கு, நீ யாரு, நீ எங்க இருந்து வந்த, நீ என்னென்ன பண்ணுன, நீ என்ன படிச்சு பட்டங்கள் பல பட்டங்கள் வாங்கினாய், என்னென்ன பட்டங்கள் வாங்கினாய் என்று எங்களுக்கெல்லாம் தெரியும் தம்பி. நீ ரோ நீ ஒரு ஆளு, உனக்கு ஒரு ஆளு, அவ அவளை கொண்டாந்து உட்கார வச்சுக்கிட்டு அவளை வந்து சீமான் பத்தி கேள்வி கேட்க பதில் சொல்ல இவளுக்கு என்ன தகுதியும் தரமும் இருக்கு? நாயே, அறிவு கெட்ட நாயே, சீமான்கிட்ட வாங்கி குடிக்காம உங்களால இருக்க முடியாதாடி? ஏண்டி எப்ப பார்த்தாலும் வர்றீங்க? எங்க கட்சியில நாங்க என்னென்ன பேசுவோண்டி, என்னென்ன சிரிப்போம், என்னென்ன கமெண்ட் கொடுப்போம், எங்களுக்குள்ள உள்ளது அது. நாம் தமிழர் கட்சியின் பெண்களை பத்தி ரொம்ப தரைகிறோம் பேசியிருக்கேன் இன்னைக்கு. செருப்ப கட்டி அடிப்போம் உன்னை வச்சுக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? நாம் தமிழர் கட்சியில இருக்க பெண்கள் எல்லாம் வந்து இப்படிதானா? என்ன வேணா செய்வார்களா? பிசுரா மசுரா? அவர் மனைவி எப்படி? அவங்க மசுரா நினைப்பாங்களா பிசுரா நினைப்பாங்களா? ஏ மானங்கிட்ட ஈத்துற நாயே, உனக்கு அறிவு இருக்கா? உன்ன மாதிரி லூலு குரூப்புன்னு நினைச்சா எங்களை? ஏண்டி நீ தான் லூலு குரூப்பு, திமுகவுக்கு காவடி எடுப்ப, அன்ன காவடி எடுப்ப, பால் காவடி எடுப்ப, நீ அவங்க ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு கூ கூன்னு கூவ பொறுக்கி நாயே, நீ எங்க நாம் தமிழர் பெண்களை பத்தி என்ன இழிவா பேசுற நீ? அந்த பெண்கள் இப்படிதானான்னு கேட்கிற, அந்த நாம் தமிழர் கட்சியில தம்பிகளும் இப்படிதானான்னு கேட்கிற. ஏண்டி தரம் கெட்ட நாயே, உன்னோட தரம் தெரியுமா உனக்கு? நீ என்ன பேசுறேன்னு புரிஞ்சு பேசுறியா? என்ன கேமரா கிடைச்சா நீ என்ன வேணா பேசுறியாடி? உன்ன என்ன பாராட்டுவாங்கன்னு நினைக்கிறியா? வேணா பாராட்டுவாங்க.
உனக்கு கீழே தொங்குறவங்க உன்னை பாராட்டுவாங்க. யாரு தொம்பின்னு சொல்ற பத்தியா? என்னடி ஒரு தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல ஒரு தமிழச்சி எவ்வளவு அழகா பேசணும், தொம்பி தொம்பின்னு பத்து வாட்டி சொல்ற, தரந்தாழ்ந்து பேசுற. ஆமாக்கறி சாம்பார் போ, உனக்கு வேணும்னா போடி, போங்கடி எங்கேயாச்சும். உங்களுக்கு வந்து இப்ப என்ன, இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. இப்போ இவங்களுக்கு நீ சகோதரர்கள் தெரிஞ்சுக்கணும். இவங்க எல்லாருக்கும் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை அடக்கி பார்த்தாங்க, பேசி பார்த்தாங்க, வழக்கு வழக்கு வந்து நாம் தமிழர் சீமான் மேல போட்டாங்க, சின்னத்தை மாத்தினாங்க, கூட்டத்துக்கு இடம் கொடுக்கறது இல்ல, பேசுறதுக்கு ஒரு இடம் கொடுக்கறது இல்ல, எல்லாத்தையும் பண்ணி பார்த்தாங்க. அப்படி இருந்தும் சின்னத்தை பிடுங்கியும் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வந்து மூன்றாவது இடத்துல நிக்குது. இது வந்து இவங்களால பொறுக்க முடியல. பத்தாவது இடத்துல இருந்த நாங்க மூணாவது இடத்துக்கு வந்துட்டோம் இல்லையா? இன்னும் கொஞ்சம் விட்டா முதல் இடத்திற்கு வந்துருவாங்க. அப்ப என்ன ஆகும்? இவங்க சீட்டை காலி ஆயிடும். அப்ப இவங்க சீட்டை தக்க வச்சுக்கணும், இவரோட வளர்ச்சியை தடுக்கணும். இதற்கு என்ன என்னென்ன செய்யலாம், இதற்கு என்னென்ன துருப்பு சீட்டு? உனக்கு வந்து இந்த துரு பிடிச்ச நாயங்களெல்லாம் விட்டு பேச விடுற, இதெல்லாம் வந்து ஈத்துறீங்க, இதெல்லாம் வந்து கழுசடை. லூலு குரூப்பை கூப்பிட்டு வந்து அது காஞ்சி ஓஞ்சி நெத்திலி மாதிரி இருக்குது. ஐயா நான் என்ன நினைச்சேன், அந்த பாலான்னு ஒருத்தர் வருவார்ல, நடிகர் ஒருத்தர் இருக்கார்ல பாலா, அந்த காமெடி நடிகர், நான் அவரும் நினைச்சேன். அதை பார்த்துட்டு டக்குன்னு பார்த்துட்டு என்ன பாலா வந்து பனியன்லாம் போட்டு உட்காந்துருக்காருன்னு. அப்புறம் உத்து பார்த்தா வித்யா, இது ஸ்ரீ வித்யாவா அது பேரு? ஆ ஏண்டி ஸ்ரீ வித்யாவாடி, யார் பேர் வச்சது? ஸ்ரீ வித்தவான்னு வைக்கலாம். ஸ்ரீயை வித்தவ, ஒன்னை வித்தவ, உன் கட்சியை வித்தவ, கொள்கையை வித்தவ, மொழியை வித்தவ, மதத்தை வித்தவ, எல்லாத்தையும் வித்துட்டு காசுக்காக தரம் தாழ்ந்து தரம் கெட்டு தரம் தாழ்ந்து ஒரு பெண்மணி பேசுறது இதுதான் நான் முதல் முறையா பாக்குறேன்டி. எவ்வளோ கேவலமா வந்து கூட இருக்க கட்சி பெண்களை வந்து அவ்வளோ அசிங்கமா பேசுற. நீங்கள் எல்லாம் இப்படிதாரான்னு கேட்குற, உன் தம்பியெல்லாம் இப்படிதாரான்னு கேட்குற. ஆ என்ன தரம் தாழ்ந்து நீ பேச, டபுள் மீனிங்ல பேசுன தெரியுமா? நீ டபுள் மீனிங்ல பேசுன. நாங்க என்ன அவ்வளோ கூமுட்டை இல்லை, உன்ன மாதிரி கூமுட்டை இல்லை நாங்க. உன்ன மாதிரி லூலு குரூப்புக்கு தான் அது வந்து ஈஸியா இருக்கும். நாங்கெல்லாம் வந்து வெகுண்டு வச்சுக்க உன் மரியாதையை காப்பாத்திக்குவோம் சரியா? எவனாச்சும் ஒருத்தன் கிடைச்சிக்கிட்டா போய் உக்காந்துட்டு சிஞ்சா போடுவியாடி நாயே. நாம் தமிழர் கட்சி வந்து சிரிச்சா சிரிக்கிறாங்க, ஆபாசமானவர்கள், பெண்களை மதிக்கிறவங்க கிடையாது அப்படின்லாம் கேவலமா நீ பேசுன. ஆனா நீ ஒரு வலையொலியில உக்காந்துக்கிட்டு ஒரு நேர்காணல்ல என்ன பேசுற நீ? முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியை பத்தி என்னடி சொல்லியிருக்க நீ? காலுக்குள்ள பூந்தாரு, இது செக்ஸை வந்து ஃபில்ஃபில் பண்ணார், பெண்களுக்கு வந்து திருப்தி பண்ணாரு, அதனாலதான் முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கீல்ல, உன்னை எதை கொண்டு அடிக்கலாம், செருப்பால உன்னை அடிக்கணுமா இல்லையா? நான் இது அதிமுக தொண்டர்கள்லாம் வருவாங்க, தொடப்பக்கட்டையை தூக்கிட்டு உன் வீட்டுக்கு வருவாங்க பாரு. ஆ நீ என்ன திமிரா பேசுற நீ? நீ ஒரு பொம்பளையா உண்மையிலேயே? வாயை திறந்தா ஆபாசமான பேச்சு, அருவருப்பான பேச்சு, அசிங்கமான பேச்சு.
நாம் தமிழர் அப்படியே கீழே தாழ் தரத்துல அப்படியே குறியா நிக்கிறீங்கடி. ஏய், நீ என்ன வேணா பேசு, எத்தனை சொம்பு என்ன வா, எத்தனை அண்டா என்ன வா, நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த முடியாது. நாங்க வளர்ந்துகிட்டு மேல போய்கிட்டு இருக்கோம். நாங்க உண்மையாவும் நேர்மையாவும் சத்தியமாவும் இருக்கிறோம். நாங்க உண்மையிலே சகோதர சகோதரிகளா தான் இருக்கோம். உன்ன மாதிரி ராத்திரி எல்லாம் குடிச்சுப்புட்டு பகலெல்லாம் கூத்தாடிட்டு வந்து இந்த மாதிரிலாம் பேச தெரியாது எங்களுக்கெல்லாம். நாங்கெல்லாம் உண்மையிலே நல்லவர்கள், சரியா? உனக்கு அதனால எங்க அருமை உனக்கு புரியாது. நீ அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. நீ உன் வாயை திறந்தா கூவம். நீ ஒரு பொம்பளையாடி, நீ நீ பொம்பளையா, நீ அருவருக்கிற மாதிரி பேசுற, அருவருக்கு அசிங்கமா இருக்கு. நீ பேசுற காது கொடுத்து கேட்க முடியல, காது கூசுதுடி, காது கூசுது. நாம் தமிழரை பத்தியோ, நாம் தமிழர் சகோதரரை பத்தியோ, நாம் தமிழர் சகோதரியை பத்தியோ, ஏதாவது எங்கள் தலைவர் சீமானை பத்தியோ இனி ஒரு முறை இந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசினால் அப்புறம் எங்களுக்கும் பேச தெரியும்ல, நாங்களும் பேசுவோம்ல. எங்க அண்ணன் சொல்றாரு, தரமா பேசுங்க, தகுதியோட பேசுங்க, தரம் தாழ்ந்து பேசாதீர்கள், நல்லா பேசுங்கம்மாங்கிறாரு. இந்த மாதிரி தரங்கட்ட நாய்கிட்ட தரங்கட்ட முறையில சொன்னாதானே புரியும். வா, குலைக்கிறவங்கள்ட்ட குறைச்சிதானே ஆகணும், பேசுறவங்கள்ட்ட பேசிதான் ஆகணும். இதெல்லாம் தரங்கட்டு தாழ்ந்த இது ஒரு ஜென்மம், இது ஒரு மானங்கட்ட ஜென்மம். பணத்துக்காக என்ன வேண்டுமானாலும் பேசலாம், யாரை வேண்டுமானாலும் பேசலான்னு நீ எல்லாம் பணத்திற்காக மாரடித்து கொண்டிருக்கோம். நீ எல்லாம் வந்து இந்த என்ன சொல்றது, வேற எதையும் சொல்ல ஒப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆக கீழே உள்ள மானம் கெட்ட ஈத்துற நீ தாண்டி நிப்பாட்டிக்கோ, மரியாதை உனக்கு அவ்வளவுதான். உன்னை வந்து கூப்பிட்டு பேசுறாங்கல்ல, ஒரு ரெண்டு மூணு இந்த இத்து போன யூடியூபர், அவங்களுக்கு கண்டென்ட் இல்லாதவங்க கூட்டம் ஒன்று வச்சு பேசுறாங்க. யாரு? சீமானை தாழ்வா பேசணும், சீமானை தரைக்குறவாக பேசணும், நாம் தமிழை தரைக்குறவாக, இந்த மாதிரி சேனல்ல தான் ஒன்று எடுக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல எவ்வளவு வலைவலி இருக்கு, டாப் டென்ல எவ்வளோ இருக்கு. உன்னை ஒரே ஒரு யூடியூபராச்சும் கூப்பிட்டு உன்னை ஸ்ரீ வித்தியா வித்தியா வந்து பேசுன்னு கூப்பிட்டுருக்காங்களா? கூப்பிட மாட்டாங்க. ஏன் தெரியுமா? உன் தகுதிக்கும் தரத்துக்கும் இவங்க தான் இவங்க தான் முட்டு கொடுக்க முடியும். ஏன்னா ஐயோ உன் பேச்சு வந்து நார பேச்சு, கர்மம் கர்மம், நீ எல்லாம் ஒரு பொம்பளை ஜென்மம்னு சொல்லிக்காத, பார்க்க அசிங்கமா இருக்குது. என்ன எங்களெல்லாம் பார்த்தியா கூப்பிட்டு கண்டென்ட் கொடுக்க சொல்றாங்க. காரணம் நாங்கெல்லாம் வந்து கருத்துணர்வா பேசுவோம். இந்த இதெல்லாம் பேசின அவசியம் கிடையாது. இதெல்லாம் பேசினா தரம் நம்மளுக்கு தாழ்ந்துரும். இந்த நாயை பத்தியெல்லாம் பேசினா எங்களுக்கு தரம் தாழ்ந்துரும். பேசுற மாதிரி வருதா இல்லையா? உங்களான்ட்டு படுக்கிறான். இவ வீடியோவை பார்த்து காலையில இவளுக்கு பதிலடி செருப்பால அடிக்கணும், இவளை விடக்கூடாது, இவெல்லாம் யாரு, நம்ம இவளோட தகுதி என்ன, இவ தரம் என்ன, இவ நிலைமையை மறந்துட்டு லூலு குரூப் வந்து நம்ம மாமா பத்தி அவ மாமா பத்தி பேசட்டும். எங்க அண்ணனை பத்தியோ எங்க தம்பியை பத்தி பேசியோ எங்க சகோதரை பத்தி பேசியோ நாம் தமிழரை பத்தி இவ பேச தகுதியற்றவள் இவ. அந்த கோவத்துலதான் நான் வந்து காலையிலே உங்களுக்கு ஃபோன் அடிச்சேன். ஃபோன் அடிச்சு கொஞ்சம் வாங்க, முக்கியமா பதில் தரணும் சொல்லி இந்த காணொலியை இறுதியா சொல்றேன்.
நிறைய பேர் வந்து ரொம்ப வயித்தெரிச்சல்ல இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி வளர்ந்துகிட்டு இருக்கு, வளருது. என்னென்னமோ முப்பாட்டன் முருகன் சொன்னாரு, திருவள்ளுவர் பேரன்னு சொன்னாரு, இவர் நாம் தமிழர் கட்சின்னு கட்சி வச்சிருக்காரு, இவர் புலிக்கொடி வச்சிருக்காரு, ஆமக்கரித்து என்ன வேணுமானாலும் சொல்லட்டும். எங்களுடைய கொள்கையும் கோட்பாடும் ஒன்றுதான். இந்த நாட்டை காப்பாற்றணும், நாட்டு மக்களை காப்பாற்றணும், இருக்கிற அந்த பஞ்சம் பசி வறுமை இதெல்லாம் தீரணும், ஊழல் ஒழியணும், நல்ல ஆட்சி அமையணும், மக்கள் மகிழ்ச்சியா இருக்கணும், மாணவ மாணவிகள் எல்லாம் சந்தோஷமா இலவசமா படிக்கணும். இதையெல்லாம் எதிர்பார்த்தா எங்க அண்ணன் சீமான் வந்து இந்த கட்சியை தொடங்கினாரு, நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆனால் இதையெல்லாம் செய்யக்கூடாது, இதையெல்லாம் செய்தா நம்ம பொழப்புல மண்ணு விழுந்துரும், நம்ம கொள்ளையடிக்க முடியாது, நம்ம திருட முடியாது, நம்ம வந்து உண்டியல் தூக்க முடியாது, யாருக்கிட்டையும் போய் சொம்பு தூக்க முடியாது. இந்த மாதிரி சில கேஸுங்களுக்கெல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. அதை பத்தி நாங்க வருத்தப்படுறதில்ல, கவலைப்படுறதும் இல்லை. நாங்க செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டே இருப்போம், பேச வேண்டியதை பேசிக்கிட்டே இருப்போம், நாங்க மேல மேல போய்கிட்டே இருப்போம். கதறுங்கடா கதறுங்கடா கதறுங்கடா, காலில் உளுந்து கதறுங்கடா.